To all friends, இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது triple X L nighty collection. Single பீஸோட ரேட்டு டூ தேர்ட்டி, ஓகேங்களா? இன்றைக்கி பார்க்க போகிற மொத்த கலெக்ஷனுமே டூ தேர்ட்டி மட்டும்தான். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலரில் வரக்கூடிய போட் நெக் கலெக்ஷனு. ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக ஓப்பன் பண்ணியிருந்தோம். நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி இருபது. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா நாற்பது ரூபாய் ஷிப்பிங்கும், மூணு பீஸ் மூணு பீஸ்க்கு மேலே எடுக்கிறீங்கன்னா free shipping for all over Tamil Nadu. தமிழ்நாட்டுக்கு வெளியில் இருக்கிறவங்க ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா நாற்பது ரூபாய் ஷிப்பிங்கும், த்ரீ பீஸ் த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு இருபது ரூபாய் ஷிப்பிங்கும் வரும், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிடுங்க. லிமிட்டட் கலெக்ஷன் மட்டும்தான். இன்றைக்கி போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக தீபாவளிக்குள்ளே ரீச் ஆயிரும். ஏன்னா உடனே உடனே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே டிஸ்பேச் பண்ணிடுவோம். ஒன் ஆர் டூ டேஸில் ரீச் ஆயிரும். ஸோ ஃபாஸ்ட்டாக எவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்து டூ டுவெண்ட்டியில் வரக்கூடிய சிங்கிள் கலர் போட்நெக் கலெக்ஷன். இது எல்லாமே ஒரு பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு டூ தேர்ட்டி மட்டும்தான். இதில் டபுள் கலருமே அவைலபிள் இருக்குது. ஸோ ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு நீங்கள் எடுங்க, ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி யூனிவர்ஸ் கலர் மாதிரி நல்ல ஒரு டார்க்கு நேவி ப்ளூ, ஓகேங்களா? டோட்டலாக பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலர் போட் நெக்கில் ஆறு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஆறுமே பியூட்டிஃபுல்லான கலர்ஸ், ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது மினி ஜிப் கலெக்ஷன். டபுள் நல்ல ஒரு லென்த்தியான நைட்டியாக இருக்கும். செஸ்ட்டு சைஸ் வந்து ஐம்பது இன்ச்சஸ் இருக்கும். நாற்பத்தெட்டுலேருந்து ஐம்பது இன்ச்சஸும் ஹைட்டு வந்து ஐம்பத்தெட்டு இன்ச்சஸும் இருக்கக்கூடிய பியோர் காட்டன் நைட்டிஸ் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. செம சூப்பரான கலரு, ப்ரீமியமான குவாலிட்டி, யூனெக் பேட்டர்னில் ஃப்ரண்ட்டில் பேக்கெட் வரும், ஓகேங்களா? இதனோட ஃபுல் வியூ வந்து நான் சைடில் கொடுக்குறேன். ஸோ அதை செக் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் உள்ள கலர்ஸ் உங்களுக்கு பிடிச்ச கலரை ஈஸியாக செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஆறு ஆறு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. கலர்ஸ் எல்லாமே பியூட்டிஃபுல்லான கலர்ஸு. ஸோ எக்ஸாக்டாக உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ப்ரீமியமான குவாலிட்டி, ஓகேங்களா? நல்ல த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் காட்டன் நைட்டிஸ் தான். டோட்டலாக இந்த பர்டிகுலர் மினி ஜிப் கலெக்ஷனில் அஞ்சு அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது வித்தவுட் ஜிப்பில் கிராஸ் not collection. சூப்பராக இருக்கும். நெக் என்ன கலரில் கொடுத்துருப்போமோ அதே கலரில் ஸ்லீவ் கொடுத்துருப்போம். அழகான ஒரு star neck pattern. Single பீஸோட ரேட்டு சேம் இரநூத்தி முப்பது. இது எல்லாமே டூ தேர்ட்டியில் உள்ளது மட்டும்தான், ஓகேங்களா? எல்லாமே டபுள் டபுள் கலர்ஸு. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு டார்க் டபுள் ஷேட்ஸு. பைப்பினோட ஃபினிஷிங் கொடுத்துருப்போம். க்ராஸ் நாட்டுமே அழகான ஒரு ஸ்டார் நெக் ஃபினிஷிங்காக கொடுத்துருப்போம். இது எல்லாமே ஸ்டிச்சுடு தான். ஸோ நீங்கள் ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, சாயம் போகாது, சுருங்காது. எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி காட்டன் நைட்டிஸ், ஓகேங்களா? இந்த பர்டிகுலர் கலர் கிராஸ் not கலெக்ஷனில் டோட்டலாக ஆறு கலர்ஸ் இருக்குது. ஆறுமே பியூட்டிஃபுல்லான கலர்ஸ், ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்த குஜிரி காட்டன் நைட்டி. குஜிரியுமே டூ தேர்ட்டி ருபீஸ் மட்டும்தான். த்ரீ ஹண்ட்ரட் எபோவ் ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் சுங்குடி காட் பியோர் குஜிரி காட்டனு. இதனோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன்.
கலர்ஸ் பார்த்தீங்கன்னா red, maroon and as usual navy blue, ஓகேங்களா? டோட்டலாக த்ரீ கலர்ஸ் இருக்குது. த்ரீயுமே பியூட்டிஃபுல்லான கலர்ஸ், ஓகேங்களா? அழகான ஸ்டார் நெக் பேட்டர்னில் சூப்பரான ஒரு எக்கனாமிக் பைப்பிங் கொடுத்துருக்கோம். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே double colour boat neck collection. இதோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது. உங்களுக்கு பிடிச்ச கலரை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Pink with violet, coffee brown with orange colour, ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பரான டார்க்கு கலரு, சூப்பரான குவாலிட்டி. அந்த ஃபினிஷிங் இதுலேயே உங்களுக்கு நெக்குமே வந்துடும், ஓகேங்களாடா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான peacock blue colour with peach colour combo, ஓகேங்களா? அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான ஒரு செங்கல் பொடி கலரும் காஃபி ப்ரௌனும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலர், ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. டூ தேர்ட்டி மட்டும்தான். எக்கச்சக்க ஸ்டாக் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள். Rama green with peach colour, pastel green with dark green, கரும்பச்சை colour, ஓகேங்களா? அதாவது pastel light green with dark green. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான peach colour, peach colour with அழகான ஒரு பீகாக் ப்ளூ கலர், ஓகேங்களா? அதாவது மயில் கழுத்து கலரு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ஒரு ராணி pink, Rani pink with navy blue colour, ஓகேங்களா? Double colour. Next பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ஒரு pastel green with Rani pink colour. ரொம்ப ரொம்ப அழகான ஃப்ளீட்ஸோடு வரக்கூடியது, சூப்பரான குவாலிட்டி, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா dark ash blue with light ash colour, ரொம்ப அழகாக இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு டூ தேர்ட்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ஒரு நாவல் பழ ஷேடு வித்து பர்பிள் கலர், அதாவது லைட் வயலட் கலர், ஓகேங்களா? பர்பிள் கலர், டிஸ்டம்பர் கலர், என்ன வேணால் சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த மினி சிப்பில் இன்னொரு கலரும் இருந்திருக்கு. டோட்டலாக அதில் ஆறு கலர், ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா pink, Rani pink with pastel green colour, ரொம்ப அழகாக இருக்கும். ஷேட்ஸ் எல்லாமே பயங்கர அட்ராக்டிவான ஒரு கான்ட்ராஸ்டடான ஷேட்ஸ் தான். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நேவி ப்ளூ வித்து பிங்க். இது ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல ஓப்பன் பிக், அதோட உல்டா பீஸ் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா சூப்பர்வான ஒரு பீச் கலர் மாதிரி கனகாம்பர colour with parrot green colour. Next பார்த்தோம்னா coffee brown, coffee brown with செங்கல் பொடி கலரு, டபுள் கலரில் அவ்வளோ அழகாக இருக்கும். ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஷேட்ஸு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பீச் கலரு, அதாவது sorry violet, dark violet colour, கத்திரிப்பூ கலர் வித்து நாவல் பழ ஷேடு, ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஷேடாக இருக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நேவி ப்ளூ, டார்க் நேவி ப்ளூவில் அழகான ஒரு பிங்க் கலர், ஓகேங்களா? ஆனியன் பிங்க் மாதிரி ஒரு ஷேடு.
அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கரும் பச்சை, நல்ல ஒரு டார்க் பாட்டில் க்ரீனில் வந்து பேஸ்டல் க்ரீன் அட்டாச்மெண்ட்டோடு வரக்கூடியது. ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான Black with maroon shade, ஓகேங்களா? நல்ல ஒரு டார்க் மரூன் ஷேடு கலர், அழகான அட்ராக்டிவான கலரு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா டார்க் ரெட்டில் Black colour, ரொம்ப அழகாக இருக்கும். ஃப்ளாரல் டிசைனோட சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான cement colour, light cement colour with dark ash colour, ஓகேங்களா? சூப்பர் குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டனு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான orange with maroon shade, dark maroon shade, ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். குவாலிட்டி எல்லாமே பர்ஃபெக்ட் குவாலிட்டி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா royal blue with magenta pink, ஓகேங்களா? டார்க் மெஜெண்டா பிங்க்கு, சூப்பரான ஒரு டார்க் ராயல் ப்ளூ கலரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மெஜெண்டா பிங்க்கில் வந்து ராயல் ப்ளூ கலர், ரொம்ப ரொம்ப அழகான கலரு, யூனிக் பேட்டர்னு. நிறையா ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாக ரொம்ப ப்ரீத்தபிள் மெட்டீரியலில் கொடுத்துருப்போம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.